வலிமை பயிற்சிக்கான சிறந்த பத்து சைவ உணவுகள். பத்து கொண்டைக்கடலை. கொண்டைக்கடலையில் புரதம், நார்ச்சத்து மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. ஒன்பது பருப்பு வகைகள். அவை புரதத்தின் சிறந்த மூலமாக மட்டுமல்லாமல் நார்ச்சத்து மற்றும் இரும்புச்சத்து அதிகமாகவும் உள்ளன. எட்டு குயினோவா. இந்த சூப்பர் ஃபுட் ஒரு முழுமையான புரதம், அதாவது இதில் அனைத்து அத்தியாவசிய அமினோ அமிலங்களும் உள்ளன. ஏழு டோஃபு. சோயாபீன்களிலிருந்து தயாரிக்கப்படும் டோஃபு ஒரு சிறந்த தாவர அடிப்படையிலான புரத மூலமாகும். ஆறு பாதாம். இந்த சத்தான கொட்டைகள் புரதம், ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் நார்ச்சத்து அதிகம். ஐந்து கீரை. இது புரதத்தின் சிறந்த மூலமாக மட்டுமல்லாமல் இரும்பு மற்றும் கால்சியத்திலும் நிறைந்துள்ளது. நான்கு சியா விதைகள். இந்த சிறிய விதைகள் புரதம், நார்ச்சத்து மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களால் நிரம்பியுள்ளன. மூன்று வேர்க்கடலை வெண்ணெய். இந்த கிரீமி ஸ்ப்ரெட் புரதம் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகளின் சிறந்த மூலமாகும். இரண்டு கருப்பு பீன்ஸ். இந்த சிறிய பீன்ஸில் புரதம், நார்ச்சத்து மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. ஒன்று எடமாம். இந்த சோயா பீன்ஸ் புரதம், நார்ச்சத்து மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களின் சிறந்த மூலமாகும். இந்த உணவுகளை மிதமாக உட்கொள்ளவும் சீரான உணவுக்காக மற்ற ஆரோக்கியமான உணவுகளுடன் இணைக்கவும் நினைவில் கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டதற்கு நன்றி. மேலும் உடல் நலம் மற்றும் உடற்பயிற்சி குறிப்புகளை பின்பற்றவும் குழு சேரவும் மறக்காதீர்கள்.